நல்ல டாப் குட்டிண்ணே. எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு குட்டி வந்து கிடக்குண்ணே. மொத்தம் வந்து முப்பது குட்டி. எட்டயபுரம் குட்டி வந்து முப்பது குட்டி கிடக்கு. ப்ளஸ் ஒரு சுத்த கருப்பு குட்டி ஒன்று கிடக்கு. மொத்தம் முப்பது குட்டி ப்ளஸ் ஒரு சுத்த கருப்பு குட்டி ஒன்று கிடக்கு. மொத்தம் முப்பத்தோரு குட்டி கிடக்குண்ணே. நல்ல எட்டயபுரம் ஒரிஜினல் பிரீடு, நல்ல பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி. பண்ணைக்கு எடுத்து வளர்க்கணுன்னா நம்ம எடுத்து வளர்க்கலாம். நல்ல குட்டிகளாக கிடக்குண்ணே. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா இந்த குட்டிகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், மொத்தமாக எடுத்துக்கலாம். தென்காசி மாவட்டம் பாம்பக்கோவில் ஆட்டுச்சந்தை, அதாவது தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்பக்கோவில் ஆட்டுச்சந்தை அருகில் தான் அந்த குட்டி எல்லாமே கிடக்கு. விருப்பம் உள்ளவங்க வந்து எடுத்துக்கலாம். என்னென்னு தெரியல, மாறி மாறி பொட்டு குட்டிகள் நம்ம சைடு நிறையா வருது நம்மக்கிட்ட. தேவை உள்ளவங்க வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி குட்டியை வந்து நீங்கள் நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். இது சுத்த கருத்த குட்டி. இந்த குட்டி மட்டும் கொஞ்சம் விலை கூட. இந்த குட்டி ரேராக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து மொத்த குட்டியுமே எடுத்துக்கோங்க. மொத்தமாக வந்து கேட்டு எடுத்துக்கோங்கண்ணே. சிங்
குட்டி எல்லாமே நல்லா. இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து தென்காசி மாவட்டம் ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். குட்டிகள் வரத்து அதிகம் இன்னைக்கு. நல்ல வரத்துகள், அதிகமான செம்மராட்டம் குட்டிகள், வெள்ளாட்டம் குட்டிகள் எல்லாமே நல்லா டாப் குட்டிகள் எல்லாமே வந்திருக்கு. அதிகமான கிடாய் ஆடுகள் எல்லாமே.
எட்டு ரூபா கொடுங்க, எட்டு ரூபா பேர் புரிய எட்டு ரூபா புரிய.
ஐயா வாங்க, செல்போனுக்காரன். அது ரெண்டு மாதிரி எனக்கு பாரு. ஆடு மாதிரி மூணு ஆடு மாதிரி ரெண்டு மாதிரிண்ணே வருவோம் கேளுங்க. பதினஞ்சு ரூபா விடுங்க, பதினஞ்சு ரூபா விடுங்க.
ஆடு மாதிரியும் சேர்த்து ஆடு ஆடு மட்டும்.
ஆடு மாதிரியும் சேர்த்து வரும். ஆடு மட்டும்
ஆடு எத்தனை பல்லு?
நாலு பல்லு, நாலு பல்லு, ரெண்டு பொட்டை குட்டிகள் இருக்கு.
நாலு பல்லு ஆடு.
குட்டி நல்லா வளர்த்துருக்கு.
ரெண்டு போட்டு நல்ல ஆடு, நல்ல உயரமான ஆடு.
ஆடு விரட்டிருச்சு, குட்டி விரட்டிருச்சு.
குட்டி விரட்டிடுச்சு.
அப்படி ஆமாம், குட்டி விரட்டிருச்சு.
அப்பனா பிரச்சனை இல்லை. நல்ல ரேட்டு. மொத்தமாக மூணுக்கும் சேர்த்து என்ன ரேட்டு?
இருபத்தி எட்டு ரூபா கையில் கொண்டு கொடுத்துடலாம்.
இருபத்தி எட்டுனா கையில் கொடுத்துடலாம். சரி, நம்ம நம்ம மொபைல் நம்பர் சொல்லுங்கண்ணா. அப்படி எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு.
எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஏழு ஏழு கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
சரி, விற்கலன்னா நம்மகிட்ட கொடுத்துடலாமா? எவ்வளோ ஃபைனலாக குறைச்சி கொடுக்கலாம்? ஒரு அமௌண்ட் சொல்லுங்கள். ரெண்டாவது ஒரு அமௌண்ட் சொல்லுங்கள்.
பாத்துரா ஐநூறுவா குறைக்கலாம், குறைக்கலாம்.
ஐநூறுரூவா குறைக்கலாம் குறைக்கலாம். ஆனால் டாப்பு குட்டி.
ஆமாம், நாலு பல்லு.
பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க? நாலு பல்லு. சரியான ஆடாக வச்சுருக்கேன்.
உங்க வீடியோ பார்த்து வரவங்களுக்கு ஐநூறுவா குறைச்சு கொடுப்போம். ஆமாம், ஐநூறுவா குறைச்சு கொடுத்துருவோம்.
நம்ம வீடியோ பார்த்து வரவங்களுக்கு ஐநூறுரூவா குறை குறைச்சி கொடுத்துடலாம். அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா?
இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு வியாபாரம்லாம் கொஞ்சம் பரவாயில்லண்ணே.
நம்ம ரெட்டியார்பட்டி சந்தையில் நிற்கும், தென்காசி மாவட்டம்.
ஆமாம், தென்காசி மாவட்டம்.
காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்ண்ணா?
இன்னைக்கு காலையில் வழக்கம் நாலு மணி பத்து மணி வரைக்கும் நடக்கு.
நாலு மணிக்கு நாளைக்கு. இன்னைக்கு கூட்டங்கள் அதிகமாக தெரியுது எப்படிண்ணா?
ஆமாண்ணே, எல்லாம் வளர்ப்பு முறை இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே.
மழை மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. கூட்டங்கள் அதிகமாக தெரியுது, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. விற்பனை ஆகுதா எப்படிண்ணா?
விற்பனை ஆகுதுண்ணே.
விற்பனை ஆகுது. சரி, நம்மகிட்ட என்ன மாதிரியெல்லாம் கிடக்குண்ணா இப்போ?
எல்லாமே கிடா தானே கிடா மாதிரி ஆடு.
எல்லாமே கிடா மாதிரி தான். ஆடு கிடக்கா?
ஆமாம்,
ஆடு நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் ஆள் நம்ம நண்பர்கள் அதிக பேர் கேட்காங்க.
சரி சரி. நம்மகிட்ட கன்னி ஆடு, கிழக்குள்ள
ஆ கொடியாடு, இந்த கொடியாடெல்லாம் இந்த மாதிரி கொடியாடு நிறையா கேட்காங்க. இந்த கொடியாடெல்லாம் என்ன ரேட்டு சொல்லுது? எத்தனை பல்லுண்ணே?
இல்லை, இந்த பல்லு ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு ஆடு.
ஆமாம், இதுக்கு இந்த இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதோம்ண்ணே இந்த ஆடா.
குட்டி உண்டாண்ணா இதுக்கு? இருபத்தி ரெண்டு சொல்லுது ஆடு மட்டும்.
ஆமாம் ஆமாண்ணே, ஒரு கிடா மாதிரி இருக்குண்ணே.
குட்டி உண்டா எப்படி? ஒரு கிடா மாதிரி சேர்த்தா?
ஆமாம் ஆமாம், இருபத்தி ரெண்டு.
கிடா மாதிரி சேர்த்து சேர்த்து இருபத்தி ரெண்டு சொல்லுதியா. ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்ண்ணா?
ஏன்னா இது இருபது ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
இருபது ரூபாய்க்கு கேட்காங்க. கேள்வி இருபதுக்கு இருக்குது. எவ்வளோண்ணா விடலாம்?
நான் இருபத்தொரு ரூபா விட்டுலான்னு பார்க்கேன்.
ஒரு ஆயிரரூவா டிஃப்ரெண்டில் ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே தான் கிடக்கு.
நான் அங்கனுக்குள்ள தான் சொல்லி அங்கே தான் விற்கிறது. ஆமாம்,
ஆடு நல்லா நீட்டு போக்கு, நல்ல நெட்டு உயரமான ஆடை வச்சிருக்கீல.
ஆடு நல்லா ஆடுண்ணே. இந்த ஆடு தனி தனியாக பிடிச்சி பார்த்தாலே
துண்டா தெரியும் என்னண்ணே? ஆ நல்லா நீளமான ஆடாக வச்சிருக்கேன்.
நீளமான ஆடு. அதோட குட்டியை பாருங்க எவ்வளோ நீளம்னு.
ஆமாம், குட்டி சூப்பர் குட்டிண்ணே.
ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதம் தான் ஆகும்.
கலர் குட்டி நல்ல கலராக இருக்காண்ணே.
ஆமாம், நல்லா கலர் குட்டி.
நல்லா சூப்பர் குட்டியாக இருக்க.
ஆமாண்ணே, இதோட சேர்ந்து இன்னொரு குட்டி வித்தாச்சுண்ணே.
சரி, இந்த வித்தாச்சோ?
ஆமாம்,
ஆ குட்டி மட்டும் தனியாக வித்துட்டீங்க. குட்டி மட்டும் தனியானா என்ன ரேட்டுக்கு வித்துருப்பியா?
அண்ணா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித்தாச்சுண்ணே.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வித்தாச்சு. கன்னி ஆடு ரெண்டு ஆடும் சனையாண்ணே?
ஆமாண்ணே.
ஆடு கன்னி ஆடு ரெண்டு என்ன எத்தனை பல்லுண்ணே?
என்ன முப்பத்தஞ்சு ரூபா சொன்னோம்ண்ணே ரெண்டு கன்னியாட்டையும்.
ரெண்டு கன்னி ஆடு முப்பத்தஞ்சு சொல்லுதியா.
ஆமாம், அதுவும் ஆறு பல்லு தான்ண்ணே.
பல்லு என்ன எத்தனை பல்லுண்ணே? ஆறு பல்லு ஆடு தான்.
ஆமாண்ணே.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு விட்டு கொடுக்கலாம்?
அண்ணே அது இருபத்தொம்பது ரூபாய்க்கு இப்போ கேட்காங்கண்ணே.
இருபத்தொம்போது கேட்டாங்க.
கேட்காங்க, முப்பது ரூபான்னா விட்டுலாம்.
நூறு முப்பது ரூபான்னா கொடுத்துடலாம். எத்தனை மாதம் சனையாக இருக்கும்ண்ணே?
ஏன்னா இது இது நிறசனண்ணா. இது நிறசனை இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் ஈன்றோம்.
நேர சனை ஒரு பத்து இருபது நாளுக்குள்ளே ஈனிரும். ரைட்டு. எதுண்ணே?
அது இப்போ தானே விரட்டி மூணு மாதம் ஆகுது.
மூணு மாதம் ஆகுது. மூணு மாதம் சனை.
ஆமாம்
சரிண்ணே. வேறு எதுவும் நம்ம குட்டிகிட்ட விற்பனை முடிஞ்சிருக்கா? எதுவும் வாங்கிட்டு போட்டிருக்காங்களா?
ஆமாண்ணா, வாங்கி இந்த இப்போ இது வித்துருக்கேன் ஒரு பத்து மாதிரி வீரசியா மடிக்கு.
வீரசியாக மணிக்குக்கா?
ஆமாம்,
ஆ பத்து மாதிரி என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்குண்ணே?
ஜோடி வந்து பதினோரு ரூபாண்ணே.
சோடி பதினோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாங்கண்ணே.
நல்ல ரேட்டா எப்படிண்ணே?
ஆ
வாங்குறவங்களுக்கு நல்ல ரேட்டா, உங்களுக்கு எப்படி?
இல்லை, அவங்களுக்கு தானே நல்ல ரேட்டு.
நல்ல ரேட்டு. நல்ல மாதிரி உயரமான மாதிரியா போட்டிருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
உள்ள ஒரு ஆடு போட்டிருக்கீங்களா? என்ன ரெண்டு ஆடு கிடக்கலாம். அது என்ன என்ன ரேட்ண்ணா?
அந்த ரெண்டு ஆடும்ண்ணே இருபத்தஞ்சாயிரம் வித்துருக்குண்ணே.
இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம்.
ஆமாண்ணே
ஆடு நல்லா சூப்பர் ஆடா இருக்காண்ணே. கன்னி ஆடோட சேர்ந்த ஒரு செங்கன்னியாண்ணே.
ஆமாண்ணே. ஒரு கன்னியாடு ஒரு செவலாடுண்ணே.
செவிலி ஆடு நல்ல ஆடா சூப்பர் ஆடா வச்சிருக்கீங்களேண்ணே.
ஆமாண்ணே. என்னண்ணா?
சூப்பர் ஆடா வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரேட்டு எவ்வளோ சொல்லி எவ்வளோன்னு முடிஞ்சிருக்கு?
என்ன நாங்கள் முப்பது ரூபா சொன்னோம்ண்ணே, முடிஞ்சிருச்சுண்ணே.
முப்பது சொல்லி இருபத்தஞ்சு முடிஞ்சிருக்கோம். ஆடு எப்படிண்ணா சென்னையா?
ஆமாம், அது ஒன்று சேனை, அது தலையத்து குறால்.
ஒன்று ஒரு ஆள்.
ஆமாம், பல்லு அது ரெண்டு பல்லு, அது நாலு பல்லு.
பல்லு? ஆ நாலு பல்லு.
ஆமாம், அதுக்கு ஒரு குட்டி இருக்குண்ணே.
குட்டி உண்டானே? ஒரு குட்டி குட்டியோட கொடுத்துருக்கீங்களா எப்படி?
ஆமாண்ணே, குட்டியோட.
குட்டியோட பரவாயில்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
குட்டியோட இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கேன். அப்புறம் பன்னெண்டு ரூபா கிடையாது தான் விழுது. பன்னெண்டு ரூபா
அது பொட்டை குட்டி அந்த ஒரு.
ஒரு நீர் போட்ட குட்டி.
ஆமாம் ஆமாண்ணே.
நல்ல சூப்பர் ஆடா வச்சிருக்கீங்களா? ஆடு தான் டாப் ஆடு. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம ஆளுங்க வந்து ஆடு தான் நிறைய கேட்காங்க.
சரி சரி
பார்த்து கொஞ்சம் குறைச்சி அனுசரித்து கொடுங்கண்ணே.
சரிங்கண்ணே, வர சொல்லுங்க, கண்டிப்பாக நேரில் வர சொல்லுங்க, பார்த்து கொடுக்கலாம்.
பார்த்து கொடுக்கலாம்.
ஆமாம்
நம்ம எது பாம்பு கோயில் சந்தையில் உள்ள வீடியோவிலே நம்ம ஃபோன் நம்பர் இருக்குது.
ஆமாம், இருக்கு இருக்கு,
அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆடை எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்ண்ணே.
எடுத்துக்கலாம்.
சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ thank you.
ஆ நன்றிண்ணே நன்றிண்ணே.
ஒரு அஞ்சரை கொடுப்பியா? எவ்வளோ இருக்கு? எவ்வளோ எவ்வளோ வரும்? வாங்கி ரெண்டு கிலோ கறி.
ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை.
இன்னொரு குட்டி எங்கன்னு
என்ன இன்னைக்கு என்ன ரேட்டு குட்டி?
அங்கே கேளுங்க, அவன் பெரிய வாரி.
அப்படியா?
அவன் நாட்டிலே பெரிய பெரிய வாரி.
சுத்த கருத்த குட்டியாக வச்சிருக்கேன். என்ன ரேட்டுண்ணே?
நாலு ரூபா சொன்னேன்.
நாலு ரூபா சொல்லுதீங்களோ? ஃபைனல் எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
கேளுங்கண்ணே.
வச்சுக்கணும் கேளுங்கன்ட்டு.
சொல்லி சார்ஜ் இருந்திருக்க.
இது சேர்த்து அடியேன்பா.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு சந்தை நல்லா நம்ம சந்தை வந்து சூடு பிடிச்சிட்டேன்.
நல்ல சூடு.
நல்ல சூடு. வந்து இதுக்கு முன்னாடி குட்டி விற்காம இருந்தது.
சரி,
இப்போ குட்டி நல்லா விற்பனை வித்துட்டு அடங்குச்சேண்ணே.
விற்பனை நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
எந்த குட்டி, எந்த சைஸ்ண்ணா? வளர்ப்பு குட்டியா இல்லை கிடாய்களா?
ஏன்னா வளர்ப்பு குட்டி தான் இப்போ அதிகமாக இருக்குண்ணே.
அதிகமாக விற்கி த அதிகமாக வளர்ப்பு குட்டி தான் விற்கும்.
அதிகமாக விற்கிறது வளர்ப்பு குட்டி தான் விற்கும்.
சரி, நல்ல பொட்டு குட்டி, நல்ல ஒரிஜினல் எட்டாயிரம் பிரீடு போட்டிருக்கியா.
ஆமாண்ணே, நல்ல ஒரிஜினல் இருக்கலே நல்ல கலர்ண்ணே.
நல்ல கலர் குட்டி, நல்லா சூப்பர் கலராக போட்டிருக்கியா. நல்ல கலர் குட்டி, நல்ல தரமான குட்டியாக போட்டிருக்கியா. என்ன ரேட்டு சொல்லுதீண்ணே?
ஏன்னா இது ஜோடி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுவா சொல்லுதேன்.
ஆ சொல்லுதியா?
ஆமாம், சொல்லுதாட்டி பதிமூணு ஐநூறு.
நம்ம சொல்கிற ரேட்டு பதிமூணு ஐநூறு. சரிண்ணே.
ஆனால் இப்போ வந்து நம்ம ஃபாலோவர்ஸ்க்காண்டி, அது உங்கள் ஃபாலோவர்ஸ்னாலும் சரி, வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்.
ஆ ரைட்டு. சரிண்ணே. வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுனா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா. அதேமாதிரி ஆவரேஜாக எடுத்தாங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்னாலும் கொடுத்துடலாம்.
ஆ பன்னெண்டாயிரத்துனா கொடுத்துடலாம்.
ஆவரேஜாக மொத்தமாக எடுத்தாங்கன்னா.
பரவாயில்ல. எட்டாயிரத்தை விட ரேட்டு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் சொல்லுதில,
ஆமாம், நம்மளுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் தான் முக்கியம். ஏன்னா நம்மள நிறைய பேர் வந்து நம்மளை நம்ம நம்பி குட்டி வாங்குறாங்க.
ரொம்ப முக்கியம். வாராங்க.
அதனால இதில் இருபத்தி மூணு குட்டி இருக்குது.
இருபத்தி மூணு குட்டி இருக்கு.
இருபத்தி மூணு குட்டி ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம்.
ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
பன்னெண்டாயிரத்துக்கு எடுத்துக்கலாம்.
சரிண்ணே, கொடுத்துடலாம்.
எந்த ஊருனாலும் அவங்க கேட்டால் நம்ம கொடுத்துடலாம்.
டெலிவரி உண்டாண்ணே?
டெலிவரி அதான் சொல்றேன், எந்த ஊருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே கேட்டால் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
எந்த ஊருக்கு நான் டெலிவரி கொடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் இது?
ஏன்னா இதெல்லாம் என்ன ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டியாக இருக்குண்ணே.
ரெட் சூப்பர் குட்டி.
குட்டி எல்லாமே சூப்பர் குட்டிண்ணே. ஆமாம், இறை நல்லா கிடைக்குண்ணே.
இறையெல்லாம் நல்லா சாப்பிடுங்களா?
அதெல்லாம் கூட்டெல்லாம் வேப்பங்களை கட்டி தான் குட்டி இப்படியே இருக்குது. இதுக்கு மேலே நம்ம கையேற வச்சோன்னா குட்டி இதோட நல்லா தெளிவாகும், நல்லா தெளிவாகும்.
ஓ சரி, இதை விட நல்லா தெளிவாகுங்கண்ணே. சரி.
ஆட்டுக்காரங்க வந்து என்ன செய்வாங்க, வேப்பங்களை தான் முறிச்சு கட்டுவாங்க.
ஆமாம், வேப்பங்குளம் தான் கட்டுவாங்க.
ஆமாம், அதுலேயே இந்த தெளிவு இருக்குண்ணா. அப்போ நம்ம கையேற வச்சா இது குட்டி என்னத்துக்கு ஆகும்?
ஆ காய் நல்லா சூப்பராக இருக்கும், தெளிவாகும்.
இதோட சூப்பராக தெளிவாக தான் ஆகும். ஆமாம், சரி ரைட்.
சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே. இதெல்லாம் நல்லா ஆடுண்ணே. ஆடெல்லாம் வியாபாரம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எல்லா ஆடுகளுமே வியாபாரம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச ஆடுகள் தான் கிடக்கு. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதே தெரியலண்ணே. ஆடெல்லாம் நல்ல ஆடுகளாக இருக்குது. சூப்பர் ஆடுகளாக போட்டிருக்காங்க. ஆடுகள் குட்டிகள்லாம் வரத்து இன்னைக்கு அதிகம். நல்லா கிடாய்கள் குட்டிகள் எல்லாமே வரத்துகள் வந்து நல்லா அதிகமான வரத்துகள் இன்னைக்கு நல்லா.
நல்லா பார்த்துக்கணும். ஆடெல்லாம் நல்லா ஆடு சூப்பர் ஆடாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் மாதிரி நல்ல மரியா இருக்குது. நல்ல மரியாக போட்டிருக்காங்க. சூப்பர் மரிகளாக போட்டிருக்காங்க. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற பிரீடுங்க, வளர்ப்புக்கு ஏற்ற பிரீடு. இதில் ஃபுல்லாகவே நல்ல செங்குட்டி, கன்னி, செங்குட்டிகள் அதிகமாக எடுக்கணுங்க. செங்குட்டிகள் எல்லாமே நல்லா சூப்பர் குட்டிகளாக உள்ள போட்டிருக்காங்க. செங்குட்டிகள் எல்லாமே நல்லா டாப் குட்டிகளாக உள்ள போட்டிருக்காங்க. ஆ சம்சாரி கொண்டாந்து போயிட்டு இருக்காரு. ஃபுல்லாமே நல்லா செங்குட்டிகளாக போட்டிருக்காங்க. நல்ல செங்குட்டி, நல்ல ரக குட்டிகளாக போட்டிருக்காங்க. செங்குட்டி இந்த கோயில்களுக்கு பிடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க பாருங்க. கோயில்களுக்கு எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. சுத்த செங்குட்டி. இது நல்லா செங்குட்டிகள் எல்லாமே நல்ல குட்டிகளாக போட்டிருக்காங்க. வியாபாரம் சேல்ஸ் ஆகி
போட்டோலாம் எடுக்காது தம்பி, எப்ப எடுக்க
சேல்ஸ் ஆகிட்டு நல்லா சுத்த செங்குட்டிகளாக இருக்கு.
ரெண்டு ஐநூறு கொடுத்தாச்சு, கூட இரநூறு தர முடியும்.
நல்ல செங்குட்டிகளாக போட்டிருக்காரு. செங்குட்டி ஒரு குட்டி விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. ரெண்டு ஐநூறுன்னு வளர்ப்பு. நல்லா டாப் எட்டாயிரம் பிரீடு, பெரிய கடாயா வச்சிருக்காப்புல, பெரிய கடாயா. அண்ணா வணக்கண்ணே.
ஐயா வணக்கம்.
வணக்கம். ரெட்டியார்பட்டி சந்தையில் நிற்கியா? இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
ஐயா இன்னைக்கு நல்ல விற்பனை, நல்ல விற்பனை.
நல்ல விற்பனை. என்ன வளர்ப்பு குட்டியா இல்லை கிடாயா ஆடா?
இன்னைக்கு எல்லாம் கெடாயி கோயில் குளம் எல்லாத்துக்கும் நல்ல விற்பனை. சம்ச ஆமாம், சம்சாரி ஆடு எல்லாம் நல்ல விற்பனை.
நல்ல விற்பனை, நல்ல விற்பனையில் போயிருக்கு.
ம்
நம்மகிட்ட நல்ல ஆடுகள், கன்னி ஆடுகள், எட்டாயிரம் புளியமோர் கரும்போரெல்லாம் எட்டாயிரம் புளியமோர் எல்லாமே போட்டிருக்கேன்.
எட்டாயிரத்துலேருந்து புளியும் போகிற ஆடுங்க.
எவ்வளோலாம் நல்லா சூப்பர் ஆடுகளாக ஓடுன்னு கிடக்க.
ஆமாம்,
நல்லா வளர்த்தி நெட்டு போக்கு உயரம்னா இருக்க. நல்லா தரமான ஆடாக இருக்க. குட்டிகள் உண்டான ஆடுகளுக்கு
ஆடுகளை குட்டியில் எல்லாம் சென்னை ஆடுங்க, எல்லாமே சென்னை ஆடு.
எல்லாம் சென்னை ஆடுகள் தான். சென்னை எத்தனை மாதம் சென்னையெல்லாம் இருக்கும்ண்ணே ஆவரேஜா?
ஆவரேஜாக மூ நாலு மாத சென்னை, அஞ்சு மாத சென்னை
நாலுலேருந்து அஞ்சு மாதம் வரைக்கும் இங்கே சென்னையில் கிடக்கு.
சென்னை.
சரி, என்ன ரேட்டு சொல்லுது ஆவரேஜாக? ஒரு இப்போ ஒரு இப்போ நீங்கள் இதை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இப்போ இந்த அந்த ஆடை எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாலாயிரம் ரூபா சொல்லுதிய.
இந்த ஆட்டை பதினாலாயிரம் சொல்லுதோம். ஆமாம்
நல்ல நல்ல உயரமாக இருக்கண்ணே. ரேட்டு கொஞ்சம் அனுசரித்து தான் சொல்லுற மாதிரி இருக்குது.
ஆமாம், பதிமூணு ரூபா பதிமூணு ரூபா கொடுத்துடலாம்.
எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுக்கலாம்? பதிமூணு பதிமூணு ரூபா கொடுத்துடலாம்.
ஆமாம், அது எதுக்கு பதினேழாயிரம் சொல்லிக்கிட்டு அதை பதிமூணு அஞ்சாயிரத்துக்கு விற்கணும்?
நல்லா சூ விற்கணும். அது ரைட்டு தான். எத்தனை பல்லு ஆடுண்ணா அந்த ஆடு?
இது ஆறு வல்ல ஆடு.
ஆறு பல்லு ஆடு.
ஆமாம், எதுவுமே எல்லாமே சென்னை ஆடுங்க.
குட்டிகள் கிடையாது எதுக்குமே, சென்னை ஆடு தான். வேறு இந்த கடாயெல்லாம் என்ன ரேட்டு சொல்லுதுண்ணே?
இது கிடாயி பதிமூணு ரூபா சொல்லுதோம்.
பதிமூணு ரூபா சொல்லுதியா?
ஆமாம்,
எத்தனை மாதம் கடாயா இருக்கும்ண்ணே?
இது ஆறு மாத கிடாய் தான், இன்னும் பல் போடலை.
ஆறு மாதம். அப்படின்னா பல்லு போடலை. கறி உங்கள் ஆவரேஜாக எத்தனை கிலோ சேரும்ண்ணே?
இது ஆவரேஜுக்கா பதிமூணு கிலோ இருக்கும்.
பதிமூணு கிலோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
பதிமூணு கிலோ உள்ள கடாய் தான். ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்?
ஃபைனலாக பன்னெண்டு ரூபானா விட்டு கொடுத்துடலாம்.
பன்னெண்டு ரூபானா விட்டு கொடுத்துடலாம்.
ஆ
சரிண்ணே. வேறு அந்த புளியமுறை ஆடை சொல்லுங்கள். அந்த லாஸ்ட்டில் தட்டியில் அடக்குறங்க.
இந்தாங்க
அதான் நல்லா நம்ம எட்டாயிரம் நல்ல ஒரிஜினல் பீரியடு, நல்லா சூப்பர் ஒரிஜினல் பீரியடு.
ஒரிஜினலு.
பல்லு பல்லு காட்டுங்கண்ணே.
பல் நல்லா இருக்கு. ஆ ஆடுக்கம்
சரி ரைட்டு, இருக்கட்டும் விடுங்க. பல்லெல்லாம் நல்லா இருக்கா? நல்லா வா பல்லு வாட்ச் பல்லு நல்லா நல்லா இருக்கு.
பல்லெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாமே ஆறு பல்லு ஆறு ஆடு தான்.
ஆறு பல்லு ஆடு தான்.
ஆமாம், இதெல்லாம் ஆடு நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது.
சரி, என்ன ரேட்டு சொல்லுது அந்த
நல்லா நிறையா சென்னை ஆடு.
நிறைய சென்னை ஆடு?
ஆமாம்,
அது என்ன ரேட்டு சொல்லுது இப்போ நீங்கள் பிடிச்ச நிறைய சென்னை ஆடு?
அது பதினாறாயிரம் சொல்லுதேன்.
பதினாறாயிரம் ரூபா சொல்லுதியா.
ம் அது பாஞ்சு ரூபான்னா விட்டுடலாம்.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டு கொடுக்கலாம்? பதினஞ்சு ரூபாண்ணா. குட்டி எத்தனை குட்டிண்ணே போடும்?
ஆடு மூணு குட்டி போடும்.
மூணு குட்டி ஆடு.
ஆமாம், பால் வரைக்குமே எல்லாமே நல்லா பருங்காம்புல
பால் வர்க்கம்னா எப்படிண்ணே எல்லாமே? பருங்காம்பு தான்.
ஆடு எல்லாமே பருங்காம்பு.
பருங்காம்பு. ஆ, காம்பெல்லாம் பருங்காம்பு ஆடு தான். இந்த கன்னியாடு நல்லா சூப்பர் ஆடாக வச்சிருக்கேன். இது எத்தனை மாதம் ஆடுண்ணே? இந்த பல்லு எத்தனை பல்லுண்ணே?
ஆறே ஆறு பல்லு.
ஆறு பல்லு ஆடு.
ஆமாம்,
சென்னைண்ணே, சென்னை எத்தனை மாதம் இருக்கும்?
செனை இது மூணு மாதம் நாலு மாதம் செனை இருக்கும்.
நாலு மாதம் செனை.
ஆறே ஆறு பல்லு.
ஆமாம், பல்லெல்லாம் நல்லா இருக்கா, சூப்பராக இருக்க, சூப்பர் ஆடாக வச்சுருக்கீங்களே. நல்லா டாப் ஆடு, கன்னி ஆடு நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, பார்த்துக்கோங்க. அண்ணன் நல்லா கன்னி ஆடு சூப்பர் தரமான ஆடாக போட்டிருக்காங்க. அண்ணா நம்ம பேரை சொல்லி அப்படியே நம்பரை சொல்லிருங்கண்ணே.
நம்மளுக்கு பேர் சரவணகுமார், கலிங்கப்பட்டி.
சரவணகுமார், ஊர் ஊர் கலிங்கப்பட்டி.
ஆமாம்.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எண்பத்தி மூணு பத்தொம்போது ப முப்பத்தொன்று.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எண்பத்தி மூணு பத்தொம்போது முப்பத்தொன்று. அந்த கன்னி ஆடு யாரும் கேட்டால் கொடுத்துடலாமா டேரெக்டாக?
ஆ யாருனாலும் ஃபோன் பண்ணுங்க, கொடுத்துடலாம்.
கன்னி ஆடு யாரும் கேட்டால் கொடுத்துடலாம். இப்போ அடமாட்ட ஆடு இப்போ கிடக்கு, எல்லா ஆடுமே கிடக்கு, நூறு ஆடு கிடக்கு.
கிடக்கு ஆடு நூறு ஆடு நம்மகிட்ட கிடக்கு. நூறு ஆடு கிடக்கு.
எவ்வளோ டெலிவரி கொடுக்கலாமா?
எல்லாமே டெலிவரி கொடுக்கலாம்.
டெலிவரி எவ்வளோ தூரம் கொடுக்கலாம்? எந்த தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாமா?
எங்கேனாலும் டெலிவரி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம்.
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம். அப்புறம் அமௌண்ட் அக்கௌண்ட்டில் போட்டு அனுப்பி விட்றீங்களா குட்டியா?
அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் பண்ணிட்டு அவங்க செல்லில் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கிட வேண்டியதான், அனுப்பி விட்டுடலாம்.
அனுப்பி விட்டுடலாம்.
ஆ நன்றி.
சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே. நன்றிண்ணே. நல்லா ஒன்றோட நல்லா கன்னி கிடாய், அப்படியே தரமான கிடாயாக வச்சுருக்காங்க. நல்லா கலர் கிடாய், காய் அடிச்ச கிடாய்.
மாமா மாமா கி மாமா போட்டு மாமா இருபத்தஞ்சு ஒன்றும் குறைக்காம கொடுத்துரும். குடிங்க மாமா, வித்துருவோம். உங்களுக்கு மறிப்புள்ள ஓட்டு மாதிரி வித்துருவோம், சேர்த்து வித்துருவோம். குடி மாமா. அந்த ஒன்று முந்நூறு போங்க. குடி அவர் தான் கோடி வாங்கிடுவா, தர வாங்கிடுவாரு. ஓ மாமா
எல்லாம் உலகமே வாழுது.
ஆமா போட்டு மாமா எண்ணூறு.
பன்னெண்டரை எவ்வளோ?
ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை. அண்ணா நிறைய பேர் கொடியாட்டு குட்டிகள் கேட்டிருந்தீங்க. நல்லா கொடியாட்டு குட்டிகளாக கொடியாட்டு மறிகளாக போட்டிருக்காப்புல அண்ணன். நல்லா சூப்பர். எட்டயபுரம் புளியம்போர் கரும்போர் நல்லா இதெல்லாம் பாருங்கள். நல்லா நீட்டு போக்கு, நல்ல உயரமான குட்டிகளாக போட்டிருக்காங்க அண்ணன். எல்லாமே நல்லா சூப்பர் குட்டிகளாக போட்டிருக்காங்க. கரும்போர் கடை, எட்டயபுரம் குப்பை, எட்டயபுரத்தில் உள்ள மறிகள் எல்லாமே நிறைய மறிகள் கிடக்கு. கலர் மறிகள் நிறைய கிடக்கு. ப்ளஸ் இது எட்டயபுரம் எட்டயபுரம் கடாய் தான். நல்லா பார்த்துக்கோங்க. எட்டயபுரம் டாப் ரேட்டு கடாய் தான்.
அண்ணன் ப்ளஸ் வந்து நம்ம எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் வந்து போட்டிருக்காங்க. தரமான குட்டி, ஒவ்வொரு குட்டியுமே சூப்பர் குட்டி. என்ன குட்டிகள் எட்டயபுரத்துலலாம் ரேட்டு நல்லா அதிக ரேட்டில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா யா அதிக மக்கள் வர்றதுனால ரேட்டு அதிகமாக போகுது. குட்டிகள் வந்து இல்லை, குட்டிகள் வந்து கிராக்கி அதிகமான கிராக்கினால. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணா எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு சந்தை நிலவரம் நல்ல ஓட்டமாக இருக்குது, நல்ல கூட்டமாக இருக்குது, நல்ல கூட்டமாக இருக்குது.
நல்ல கூட்டமாக இருக்குது. சரிண்ணா. சரி, நல்லா எட்டயபுரம் புளியம்போர் கரும்போர் நல்லா எல்லா மறிகளுமே போட்டுருக்கு.
நம்ம நம்மக்கிட்ட வளர்ப்பு குட்டியில் எல்லா ரகமும் இருக்குண்ணே.
எல்லா ரகமும் கிடக்கு.
கருப்பு குட்டி க நல்ல கருப்பாக குட்டியாக இருக்குது, புளியம்போர் இருக்குது, கரும்போர் இருக்குது, ம மரக்கடாய் இருக்குது.
ஆ புளியம்போர் கிடக்கு, எல்லாமே கிடக்கு. மரக்கடாய் கிடக்கு,
உங்களுக்கு என்ன செவலை கலரில் நிறமா எல்லா நிறத்துலையும் எல்லா தரத்துலையும் கிடக்கு நம்மக்கிட்ட எல்லா.
எல்லா தரத்திலும் கிடக்கு. சுத்த கருத்த குட்டின்னு அந்த கொடுத்த சுத்த கருத்த குட்டி போகுது.
ஆமாண்ணே.
நல்ல மாதிரியா இருக்குண்ணே. அது என்ன ரேட்டுண்ணா அந்த குட்டி?
அது நல்லா சொல்கிறதே ஒரு அஞ்சு ஐநூறு தான்ண்ணே சொன்னோம்.
அஞ்சு ஐநூறு தான் சொல்லுதியா?
ஏன்னா பழக்கட்டும்னு எல்லாருக்கும் கொடுப்போம்.
ஃபைவ்.
ஏன்னா இப்போ எல்லாம் விவசாயம் பார்த்துட்டு வாங்க வராங்க, அதனால சந்தோஷமாக கொடுப்போம்னு சொல்லி
ஓ சரி. ஆ சரிண்ணே. ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
அது ஃபைனலாக ஒரு அஞ்சு ரூபான்னு வந்தால் கூட விட்டுறலாம்ண்ணே.
அஞ்சு ரூபான்னு வந்தால் கூட விட்டுடலாம்.
அஞ்சு ரூபா கிடாமரிண்ணே, எல்லாமே கிடாமரி தான், எல்லாமே கிடாமரி தான்.
எல்லாமே கிடா மாதிரி எல்லாமே. சரிண்ணே. கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு இருக்காண்ணே?
கான்டாக்ட் நம்பர் நம்மக்கிட்ட அந்த மாதிரி நம்மக்கிட்ட ஏன்னா ரெண்டு நாளில் ஒருக்கா ஓடிடும்ண்ணே எல்லா குட்டியும்.
சரி ரைட்.
அதனால எதையும் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்க மாட்டோம்.
வச்சிருக்க மாட்டியாண்ணே?
ஆ
சரிண்ணே. இல்லை நேற்று வந்து ஒரு அண்ணன் வெளியூர்லேருந்து வந்திருந்து குட்டி கேட்டாங்க.
ஆ
அதனால தான் உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் குட்டிகள் எடுத்துக்கிடுவாங்களா அப்படிங்கிற.
நம்மக்கிட்ட அப்பப்போ வரதுனால இன்னைக்கு முப்பது குட்டி வரும், நாளைக்கு நாற்பது குட்டி திடீர்னு போவோம் வாங்குவோம்.
ஓ சரி.
ஸோ அதனால யாருக்கும் நம்பரில் டேரெக்டாக வந்தாங்கன்னா எங்கேனாலும் சந்தைக்கு பாம்பு கோயில், ரெட்டியார்பட்டி, எட்டயபுரம், வள்ளியூர், ராஜபாளையம் எல்லா சந்தைக்கும் போகிறோம்.
ஆ சரி. ஆ எல்லா சந்தைக்கும் போகிறீங்க.
எந்த சந்தை எல்லா சந்தைக்கும் போகிறோம். எங்கே டேரெக்டாக வந்தாலும் நம்ம பேரை சொல்லி கேட்டால் அனுசரித்து கொடுத்துருவோம்.
சரி ரைட்ண்ணே. சரி, தமிழ் ஜீவன் யூடியூப் சேனல்னு சொன்னாலே அனுசரித்து
ஸோ அந்த யூடியூப் சேனல் சொன்னாலே ஒரு இரநூறு முந்நூறு குறைச்சே கொடுத்துருவோமே.
குறைச்சே கொடுத்துருவோங்க.
குறைச்சே கொடுத்துருவோம்.
சரிண்ணா. இது நல்லா எட்டயபுரம் கரும்பூர் நல்லா ஒரிஜினல் பிரீடு, நல்லா ஆட்டுக்கு தரமான கடாயாக வச்சுருக்கிய.
ஆமாண்ணே
பல்லு எத்தனை பல்லு?
ஆமாண்ணே. பல்லு ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு இப்போ தான் இதாக இருக்குது.
சரிண்ணா.
ம் இதை சொல்கிறதே ரேட்டு இருபத்தி ரெண்டு தான்ண்ணே சொன்னுச்சு.
என்ன ரேட்டு சொல்லுதிய? இருபத்தி ரெண்டு தான் சொல்லுதிய.
இருபத்தி ரெண்டு சொன்னுச்சு. ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ விழுமுண்ணே.
இருபத்தஞ்சி கிலோ எவ்வளோ?
இருபத்தஞ்சி கிலோ விழுந்துரும்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஃபைனலாக ஒரு இருபது இல்லை ஒரு பத்தொம்போது ஐநூறுனா கொடுத்துடலாண்ணே.
பத்தொம்போது ஐநூறுனா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
இந்த கிடாய் வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த கிடாயை எடுத்துக்கலாம்ண்ணே.
ஆ கண்டிப்பாக. ஏன்னா வளர்ப்பு
ஆமாம், ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் வரும். இந்த கிடாயும் நம்ம அந்த வளர்ப்பு குட்டியும், இந்த கிடாய் நம்ம இப்போ ச தட்டிக்குள்ளே பார்த்துருக்க குட்டிகள், இந்த குட்டிகள் தேவைன்னா என்னுடைய நம்பரில் ஸ்க்ரீனில் வரக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அவங்க கான்டாக்ட் நம்பர் தரேன். டேரெக்டாக நீங்கள் பேசிக்கோங்க. டேரெக்டாக பேசி எடுத்துக்கலாம். இந்த கடாய் வேணும்னா நீங்கள் கால் பண்ண கால் பண்ணி எடுத்துக்கலாம் நம்மகிட்ட.
கண்டிப்பாண்ணே கொடுத்துருவோம்ண்ணே.
ரைட் ஓகேண்ணா. இது பொட்டுக்குட்டி நல்லா தரமான குட்டியாக போட்டிருக்கலாண்ணே. எட்டயபுரத்துலேயே நேற்று பொட்டுக்குட்டி ரொம்ப டிமாண்டாக இருந்தது.
ஆமாண்ணே.
நம்மகிட்ட நல்லா ஒரிஜினல் பீரியடாக போட்டிருக்கல.
எல்லாம் ஆமாண்ணே.
நல்லா நீட்டு போக்கு, நல்லா உயரமாக இருக்க, நல்ல குட்டிகளாக இருக்க.
நம்மக்கிட்ட இந்த தரத்தில் ஒரு இருபது முப்பது குட்டி இருக்குண்ணே.
இருபது முப்பது குட்டி கிடக்கு.
எல்லாம் பளபளன்னு இருக்குமுண்ணே. என்கிட்ட பாலிஷ் போடாத லெவலுக்கு அந்த மாதிரி பளபளன்னு இருக்குமுண்ணே.
நல்லா நல்லா நல்ல குட்டியாக போட்டிருக்கல.
நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி பொட்டுக்குட்டி மாதிரி யாருக்கிட்டே இருக்காது, அந்த அளவுக்கு பளபளன்னு இருக்கும்.
நல்லா தான் சூப்பராக வச்சிருக்கல. சந்தையிலே நான் சந்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன்.
ஆமாண்ணே.
ஒரு இடத்துல மட்டும் கிடந்து அதுக்கடுத்து உங்கள்கிட்ட தான் கிடக்கு. ரெண்டே இடத்துல தான் கிடக்கு.
ஆமாண்ணே, நாட்டு நாட்டாட்டுக்குட்டி கூட வாங்க முடியாது, செம்பரி ஆட்டுக்குட்டி கிடா மாதிரி வாங்க முடிய மாட்டேங்குது.
கிடாமரி அதுவும் அதுவும் எட்டாயிரம் பொட்டு ஒரிஜினல் பீரியட் வாங்க முடியல,
ஆ ரொம்ப ரேர்ண்ணே, கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். எல்லாரும் டெய்லி கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு. சரி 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 சரி. என்ன ரேட்டு சொல்லுது ஜோடிக்கு? எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது எல்லாம் எல்லாம் ஒரு மூணு மாதம் மூணு மாதம் குட்டிகளாக இருக்குண்ணே.
மூணு மாதம் குட்டியெல்லாம் இருக்கும். அது எத்தனை இறைகள்லாம் எப்படி கிடைக்கும்ண்ணே?
ஆ எல்லாம் புல்லு திங்கும், எல்லாமே சாப்பிடுமே.
ஆ ஓ சரி,
இப்போ தான் பால் குடிக்கிற ஸ்டேஜ்லேருந்துலாம் மேலே வந்துருச்சு.
மேலே வந்துட்டு நல்லா பெரிய குட்டியாக இருக்கலாம், வளர்க்கலாம்.
நல்லா தாராளமாக வளர்க்கலாம், தாராளமாக எந்த இதுவும் இல்லாமல்.
ஜோடி என்ன ரேட்னா நம்ம கொடுக்கலாம்?
சோடி நாங்கள் எல்லாம் சொல்கிறதே அணைச்சி தாமனே சொல்கிறோம். ஒரு பதினாலு ரூபா தான் சொன்னோம்.
ஆ ஃபைனல் என்னெல்லாம் கொடுத்துடலாம்?
ஒரு பதிமூணு ஐநூறு வந்தால் கூட கொடுத்துருவோமே. சந்தோஷமாக சந்தோஷமாக நல்லா பெரிய கடாயை வளர்த்து திரும்ப கொண்டே வரட்டும், நம்மளே வாங்கிக்கிடுவோம்.
பதிமூணு ஐநூறுனா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
ஒன்றும் ஒன்றும் ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
நம்மளே வாங்கிக்கலாம், நம்மளே எடுத்துக்கலாம். நல்லா பதிமூணு ஐநூறுனா எடுத்துக்கலாம். சரிண்ணா. இதே ரெண்டு ஆடு விட்டுருக்கேன், நல்லா வித்தாச்சு.
அந்த ரெண்டு ஆடும் வித்தாச்சுண்ணே.
என்ன ரேட்டு சொன்னி, என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுண்ணே?
அந்த ரெண்டு ஆடும் வீட்டிலேருந்து கொண்டு வந்தது தான் வளர்த்து.
சரி
ஒரு ஆள் ரொம்ப பிரியப்பட்டு எனக்கு ஆடு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. குறால் அவங்க வீட்டில் கிடாய் போட்டிருப்பாங்க போல்.
சரி சரி
எனக்கு ஏழு ரூபா ரேட்டுக்கு ஒரே ஐடியா கொடுப்பீங்களா, எனக்கு ஆசைப்பட்டு வேணும்னு கேட்டாங்க.
சரி.
சரி சந்தோஷமாக வளர்க்கணும்னு கேட்டாங்க, கொடுத்துருவோம்னு சொல்லி ஏழு ரூபா ரேட்டுக்கு ரெண்டையுமே பதினாலு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
பதினாலு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. எத்தனை பல்லு ஆடுண்ணே? ஆடு எத்தனை பல்லு?
ஆள் எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு தான். இப்போ தான் இப்போ தான் குறால்ண்ணே, மொத மொத ஆமாம், நல்ல குறால்.
ரெண்டு பல்லு. குறாலு தான். மொதல் தான் ஈனப்போகுது. நல்ல குறாலாக இருக்க, நல்ல சூப்பர் குறாலாக போட்டிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு ஜோ ஜோடியாக ஒரே வீட்டில் வளர்ந்தது, ஒரே கலரில் இருக்கும், ரெண்டுக்கும் ஒன்று ஒன்று வித்தியாசம் இருக்காது, ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம், ரெண்டுமே நல்லா இருக்குண்ணே. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குண்ணே.
ஒரு குட்டி ஒரு குட்டி குறாலுங்க ஒன்றா வளர்ந்து ஒன்றாவே ஒரே வீட்டுக்கு போகுதுங்க.
ஒரே வீட்டுக்கு போகுது.
ஒரே வீட்டுக்கு போகுது.
ஓ சரிண்ணே. சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி.
நன்றிண்ணே.
குட்டியை வாங்குறையில நல்லா பார்த்து தெளிவாக பார்த்து வாங்க. ஆனால் குட்டி விற்பனை செய்வதும் வாங்குவதும் தமிழ் ஜீவன் யூடியூப் சேனல், அதாவது தமிழ் ஜீவன் ஒன்று யூடியூப் சேனலுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது. குட்டியை நீங்கள் நேரில் பார்த்து உடனடியாக அமௌண்ட்டு கொடுத்து உடனே குட்டியை எடுத்துக்கோங்க. ஜிபேவோ இல்லை ஃபோன்பே மூலமாக நாங்கள் அமௌண்ட் அனுப்புகிறோம், குட்டியை அனுப்புங்க அப்படிங்கிறத யாரும் சொல்ல வேண்டாம். நீங்கள் டேரெக்டாக குட்டிகளை வந்து பார்த்து டேரெக்டாகவே நீங்கள் அமௌண்ட்டை எடு கொடுத்துட்டு குட்டியை எடுத்துகிட்டு போயிருங்க, அதான் நல்லது. குட்டி விற்பனை செய்வதும், மீண்டும் சொல்கிறேன், குட்டி விற்பனை செய்வதும் வாங்குவதும் உங்களுக்கு தனிப்பட்ட விருப்பம். தமிழ் ஜீவன் ஒன்று யூடியூப் சேனலுக்கு எந்தவித சம்மந்தமும் இல்லை என்பதை உங்கள்கிட்ட தெரிவித்துக்கொள்கிறேன். உங்களுக்கு குட்டி விருப்பம் இருக்காங்க டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து உடனடியாக அமௌண்ட்டையும் கட்டி குட்டியெல்லாம் எடுத்துக்கோங்க.